எல்லாருக்கும் வணக்கம். நான் Hema Subramanian. Welcome to home cooking Tamil. இன்னைக்கு நம்ம ஒரு டேஸ்டியான நல்ல ஒரு ஹெல்த்தியான ஸ்நாக் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இது கோதுமை அப்பம். இது நான் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக செஞ்சு காட்ட போகிறேன். நம்ம இதை ஸ்டீம் குக் பண்ணி செய்ய போகிறோம். ஸோ வாங்க இப்போ நம்ம ரெசிபிக்குள்ளே போகலாம். ஸோ முதல்ல நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கணும். இந்த ரெசிபிக்கு நான் வந்து ஒரு கப்பு, அதாவது இது வந்து டூ ஃபிஃப்டி எம்எல் கப், இதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட ஒரு இரநூறு கிராம் இருக்கும். நம்ம வெல்லத்தை கரைச்சிக்கலாம். ஒரு கப்பு வெல்லத்துக்கு நான் அரை கப் அளவு தண்ணி எடுத்திருக்கேன். வெல்லம் முழுசாக கரையணும். ஸோ உங்களுக்கு வந்து ஸ்வீட் அதிகமாக வேணும்னா இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வெல்லம் எடுத்துக்கலாம். பாருங்கள், வெல்லம் ஃபுல்லாக கரைஞ்சிருச்சு. இப்போ நம்ம ஸ்டோவ் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கி வச்சிடலாம். இந்த ரெசிபிக்கு நான் ஒரு கப் அளவுக்கு இரநூத்தி ஐம்பது எம்எல் கப் மெஷர்மெண்ட்டில் ஒரு கப் அளவுக்கு நான் வந்து கோதுமை மாவு எடுத்திருக்கேன். அடுத்து நான் இதில் கால் கப் அளவுக்கு ரவை சேர்க்குறேன். அடுத்து நம்ம ஒரு அரை கப் அளவுக்கு ஃப்ரெஷ்ஷாக துருவின தேங்காய் போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்க்குறேன். இதோட ஒரு சிட்டிகை உப்பு, கால் டீஸ்பூன் அளவுக்கு சமையல் சோடா. ஸோ ஃபஸ்ட்டு நம்ம இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். சாயங்காலம் பசங்க பசிக்கும்போது இல்லை ஸ்கூல்லேருந்து வரும்போது ஏதாவது snacks கேட்டாங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். நீங்கள் இதை செஞ்சு சூடாக வச்சிங்கன்னா வந்த உடனே ஹாப்பியாக சாப்பிடுவாங்க. கரைச்ச வெல்லத்தை நம்ம இப்படி வடிகட்டிடலாம். இன்றைக்கி நான் யூஸ் பண்ண வெல்லம் ரொம்ப சுத்தமான நல்ல குவாலிட்டி வெல்லம், அதனால் எதுவுமே அழுக்கு எதுவுமே இல்லை. கரைச்ச வெல்லத்தை ஊற்றிட்டு இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிடுங்க. ஸோ மாவு நம்மளுக்கு வந்து ஒரு ஊற்றுற கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். இது இப்போ கொஞ்சம் திக்காக இருக்குது, அதனால் நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இதை டைல்யூட் பண்ண போகிறேன். ஸோ கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ ரவை சேர்த்ததால் நம்மளுக்கு ரவை வந்து இன்னும் கொஞ்சம் அந்த மாய்ஸ்சரெல்லாம் அப்சார்ப் பண்ணிடும். ஸோ நீங்கள் அவசரப்பட்டு கொஞ்சம் தண்ணி ஜாஸ்தியாக ஊற்றிட்டிங்கன்னா கவலைப்படாதீங்க. நீங்கள் கொஞ்சமாக கோதுமை மாவு போட்டு அதை ஆல்டர் பண்ணலாம். ஒரு பத்து நிமிஷம் எடுத்து வச்சுருங்க. இப்போ நம்ம ரவை சேர்த்ததால் ரவை கொஞ்சம் ஊறணும். பத்து நிமிஷம் கழித்து பாருங்கள், மாவு கொஞ்சம் திக்காக இருக்குது. ஸோ ரவை ஒரு பத்து நிமிஷம் ஊறி இருக்கிறதுனால கொஞ்சம் திக்காக இருக்குது. நான் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி லைட்டாக கரைச்சிக்க போகிறேன். பாருங்கள், இதுதான் கன்சிஸ்டன்சி. நல்ல ஃப்ளோயி கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். நல்லா அந்த மாதிரி ஊற்றுற மாதிரி இருக்கணும்.
இப்போ பாருங்கள், நம்ம வந்து கப்ஸ் எல்லாமே ரெடி பண்ணியாச்சு. நெய் தடவி வச்சுட்டேன். இப்போ நம்ம மாவை ஊற்றிக்கலாம். பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ கப்பில் ஒரு கரண்டி மாவு ஊற்றுறேன். இப்போ பார்த்தீங்கன்னா கால்வாசி வரைக்கும் தான் வந்திருக்கு. ஸோ எல்லா கப்ஸையும் இதே மாதிரி ஊற்றிட்டு நம்ம ஸ்டீமரில் வச்சிடலாம். ரெடி பண்ணி வச்சுருக்கிற கப்ஸ் எல்லாமே இந்த மாதிரி இட்லி தட்டில் வச்சு ஸ்டீமரில் வச்சு ஒரு பதினஞ்சு நிமிஷம் நம்ம வேக வைக்கணும். பதினஞ்சு நிமிஷம் கழித்து நம்ம இப்போ ஸ்டீமரை திறந்து பார்க்கலாம். வாவ், பாருங்கள் எவ்வளோ அருமையாக வந்திருக்குன்னு நம்மளோட கோதுமை அப்பம். கொஞ்சம் ஆற விட்டு நம்ம அப்பத்தை கப்லேருந்து எடுத்துடலாம். அப்பம் நல்லா சாஃப்டாக பாருங்கள், பஞ்சு மாதிரி இருக்குது. கோதுமை அப்பம் எவ்வளோ ஈஸியாக செஞ்சாச்சு பாருங்கள். ஜஸ்ட்டு ஒரு முப்பது நிமிஷத்தில் முடிஞ்சிடுச்சு. ஸோ இப்போ நான் டேஸ்ட் பண்ணிவிட்டு எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். அருமையாக இருக்குங்க. நல்லா சாஃப்டாக பஞ்சு மாதிரி இருக்குது. அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குது. ரொம்ப ஈஸியான ரெசிபி. நீங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி எப்படி இருந்ததுன்னு எனக்கு சொல்லணும். நல்ல ஒரு சிம்பிளான ஈஸியான snack recipe பார்த்தோம். ஸோ இந்த காட்டின ஸ்டெப்ஸ் எல்லாமே நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கு பர்ஃபெக்டாக வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி ரசித்து ரசித்து சாப்பிடுங்க. இன்னொரு சூப்பரான ரெசிபியோட மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.
உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி Home cooking tamil சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.
The second edition of the Home Cooking Book is now available on Amazon as well as on shop dot home cooking show dot in.